Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக இருக்க ஒரு பிரேக்கிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே இதை செய்யாவிட்டால் உங்கள் ரேஷன் அட்டை செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வெளியாக இருக்குது. அதை பற்றி நம்ம வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. குடும்ப அட்டையில் பெயர்கள் உள்ள அனைவரும் இந்த மாதத்திற்குள் ரேஷன் கடைகளுக்கு நேரில் சென்று biometric கருவியில் கைவிரல் ரேகையை பதிவு செய்ய வேண்டும். நியாய விலைக் கடைகளில் கைவிரல் ரேகையை பதிவு செய்யாவிட்டால் இந்த மாத இறுதிக்குள் அட்டையிலிருந்து பெயர் நீக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி ஒரு நியூஸ் வைரலாக ஒன்று பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த நியூஸை பற்றி முழு அப்டேட்டும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் உரிய பயனாளிகளுக்கு சென்று போவதை உறுதி செய்ய biometric கருவிகள் பயன்பாட்டில் உள்ளன. குடும்ப அட்டையில் பெயர் உள்ளவர்கள் மட்டுமே நியாய விலைக் கடைகளுக்கு சென்று கைவிரல் ரேகையை பதிவிட்டு பொருட்கள் வாங்கும் நடைமுறை அமலில் உள்ளது. நேரில் வந்து கைவிரல் ரேகையை பதிவிட்டு பொருட்களை பெற முடியாதவர்கள் அதற்கான உரிய படிவத்தில் சான்று அளித்து வேறொரு நபர் மூலம் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இந்த வாய்ப்பு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயது முதியோர் போன்றவர்களுக்கு மட்டுமே அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குடும்ப அட்டையில் உள்ளவர்களின் பெயர்களை உறுதி செய்யும் நடைமுறை சில மாதங்களுக்கு முன்பு கொண்டு வரப்பட்டது. அதாவது அட்டையில் பெயர் உள்ள அனைவரும் நியாய விலைக் கடைகளுக்கு வந்து விரல் ரேகையை பதிவு செய்து அட்டையில் பெயர் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. இது சர்ச்சையான நிலையில் அந்த நடைமுறை தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பிப்ரவரி மாத தொடக்கத்திலிருந்து மீண்டும் இந்த நடைமுறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சென்னை உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் நியாய விலைக் கடைகளில் இந்த நடைமுறை வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து நியாய விலைக் கடை பணியாளர்கள் சிலர் கூறியதாவது, வங்கிகளில் வாடிக்கையாளரின் விபரத்தை உறுதி செய்ய தனி படிவம் அளிக்கப்பட்டு விவரங்கள் பெறப்படும். அதே போன்ற நடைமுறைதான் நியாய விலைக் கடைகளிலும் பின்பற்றப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நியாய விலைக் கடையிலும் உள்ள ஒட்டுமொத்த அட்டைதாரர்களின் பெயர், அட்டை எண் உள்ளிட்ட விவரங்கள் வெள்ளைத்தாள்களில் அச்சிடப்பட்டு ஒவ்வொரு கடைக்கும் தரப்பட்டுள்ளது. அதை உறுதி செய்து அளிக்கும்படி உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். அதன்படி இந்த மாதத்தில் பொருட்கள் வாங்க வரும் அட்டைதாரர்களிடம் அட்டையில் பெயருள்ள அனைவரும் தங்களது விரல் ரேகையை வந்து பதிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளோம். பல நியாய விலைக் கடைகளில் விரல் ரேகையை பதிவிடாவிட்டால் இந்த மாத இறுதிக்குள் அட்டையிலிருந்து பெயர்கள் நீக்கப்படும் என ஊழியர்கள் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனால் குடும்ப அட்டைதாரர்கள் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகினர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, குடும்ப அட்டைதாரர்கள், அதாவது அனைத்து வகையான ரேஷன் அட்டைதாரர்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாத பொருட்கள் வாங்கும்போது ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட விரல் ரேகையை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியாய விலைக் கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாத இறுதிக்குள்ளே உங்களோட கைவிரல் ரேகையை பதிவிடலை அப்படின்னா ஸோ குடும்ப அட்டையிலிருந்து உங்களோட பெயர் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலியில் மூணு பேர் இருக்கீங்க அப்படின்னாலுமே ஸோ எல்லாருமே வந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு உங்களோட கைவிரல் ரேகையை பதிவு செஞ்சுக்கங்க. பதிவு செஞ்சால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட பெயர் வந்து இனிமேல் ரேஷன் கார்டில் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஃபேமிலியில் மூணு பேர் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்கன்னா யாருமே பதிவு செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ரேஷன் அட்டை முடக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.